அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற மகா கந்தசஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. இந்த நாளை பார்த்தீங்கன்னா முருக பக்தர்கள் எப்படி விரதம் இருக்கலாம், இந்த 7 நாட்களும் விரதத்தின் போது எந்த விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். முருக பக்தர்கள் மட்டும் இல்லைங்க, முருகனிடம் வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு விரதம் தான் மகா கந்தசஷ்டி விரதங்க. பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா இந்த மகா கந்தசஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்காகவும் திருமண பாக்கியத்திற்காகவும் தான் செய்வாங்க. இவங்க மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எந்த வித துன்பங்களை நீங்க அனுபவித்து வந்தாலும் அந்த துன்பத்திலிருந்து விடுபட நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த மகா கந்தசஷ்டி விரதம் இருந்து பாருங்க. நிச்சயம் அதற்கான பலனை பெறலாங்க. கலியுகத்துல பார்த்தீங்கன்னா கண்கண்ட தெய்வம் தான் இந்த முருகப்பெருமானுங்க. முருகனுடைய முழு அருளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த மகா கந்தசஷ்டி விரதங்க. மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதியில விரதம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறையில சஷ்டியான மகா கந்தசஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில அனைத்து நன்மைகளும் ஆரம்பம் வாங்கிடும் சொல்லலாம். ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமையில துவங்கி சப்தமி வரையிலான 7 நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதம் தாங்க இந்த மகா கந்தசஷ்டி விரதம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பிரதமை திதி அக்டோபர் 21ஆம் தேதி மாலை 5:49 நிமிடத்துல துவங்கி அக்டோபர் 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மாலை நேரமாக பார்த்தீங்கன்னா 7:40 முடிவடையுதுங்க. இதனால 22ஆம் தேதி இரவே சஷ்டி துவங்கி விடுது. அக்டோபர் 22ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 28ஆம் தேதி வரையிலான 7 நாட்கள் மகா கந்தசஷ்டி விரதம் அனுஷ்டிக்கக்கூடிய நாட்களாக அமைய போகுதுங்க. சிலர் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விரதத்தை 6 நாட்கள் மட்டும் கடைபிடிப்பீங்க. சூரசம்ஹாரம் நிறைவடைந்ததும் விரதத்தை நீங்க நிறைவு செய்திடுவீங்க. ஆனா முழுமையான சூரசம்ஹாரம் முடிந்து வள்ளி தெய்வானை திருமணம் செய்து மகிழ்வோடு இருக்கக்கூடிய சமயத்துல விரதத்தை நிறைவு செய்ததாங்க முறையான விரதம். கந்தசஷ்டி விரதம் 7 நாள் விரதம்னு சொல்லுவாங்க. கந்தசஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா தெய்வ செல்வம் சேர்ந்துடும், தீர்க்க முடியாத நோய்கள் இருந்தாலும் தீர்ந்துடும், திருமணம் விரைவில் நடைபெறுங்க. வேலை பார்த்தீங்கன்னா நீங்க நினைத்தபடியான வேலை வாய்ப்பு கிடைத்திடும். வீடு வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டாகும். வாழ்க்கையில என்னென்ன தேவை இருக்குதோ அவை அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க தொடங்கிடுங்க. தவறாம இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தை அனுஷ்டிங்க.
அனைத்து வகையான தேவைகளையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய விரதம் தான் இந்த கந்தசஷ்டி விரதம். இந்த கந்தசஷ்டி விரதம் இருப்பதில் பல வகைகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 2 வேளை சாப்பிட்டு ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம விரதம் இருப்பது, ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு 2 வேளைகளும் சாப்பிடாமல் இருப்பது, தண்ணீர் மட்டும் குடித்துக்கொண்டு 7 நாட்களும் உணவு ஏதும் சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். மிளகு விரதம், இளநீர் விரதம்னு பால் பழம் மட்டும் சாப்பிட்டு கூட நீங்க விரதம் இருக்கலாம். காய்கறி மட்டும் சாப்பிட்டு கூட நீங்க விரதம் இருக்கலாங்க. பழச்சாறு அருந்தி கூட நீங்க விரதம் இருக்கலாம். 7 நாட்களும் யாரிடமும் பேசாமல் மௌன விரதமாக கூட நீங்க விரதம் இருக்கலாம். ஆனா இந்த 7 நாட்கள்ல விரதங்கள் பல வகையாக இருந்தாலும் உங்களுடைய உடல் நிலையும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்க விரதத்தை தேர்வு செய்து 7 நாட்களும் விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயம் முருகனின் அருளால் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறுங்க. கந்தசஷ்டி விரதத்தை யார் வேண்டுமானாலும் இருக்கலாங்க. ஆனா கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் இந்த விரதத்தை தவிர்த்திடுங்க. பெண்களுக்கு விரதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல மாதவிடாய் வந்துட்டுச்சுன்னா பூஜை அறைக்கு செல்லாம பூஜை ஏதும் செய்யாமல் வெளியில இருந்தபடி மனதார நீங்க விரதத்தை தொடரலாம். மாலை அணிந்து காப்பு கட்டி தான் கந்தசஷ்டி விரதம் இருக்கணும்னு கிடையாது. நீங்க விரதம் இருப்பவங்க பார்த்தீங்கன்னா பகல தூங்காதீங்க. சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா தரையில புதிதாக ஒரு விரிப்பு விரித்து தான் படுத்துக்கொள்ளணும். அத்தியாவசிய அலுவலக பணி இருந்தா மட்டும் காலில் செருப்பு அணிந்து செல்லுங்க. மற்ற நேரங்களை நீங்க செருப்பு அணிவதை இந்த நேரத்துல 7 நாட்களும் தவிர்த்திடுங்க. இந்த முறையில விரதம் இருந்தா முருகனின் அருளால் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கந்தசஷ்டி விரதம் தீபாவளி பண்டிகைக்கு பின்னாடி வரக்கூடிய 6 நாட்கள் நடைபெறுதுங்க. திருச்செந்தூர்ல வெகு சிறப்பாக கொண்டாடக்கூடிய இது இந்த ஒரு நாள் மற்ற தலங்கள்ல சிறப்பாக கொண்டாடப்படுங்க. எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தா வந்த வழி ஓடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆறுமுகனுக்கு உரிய விரதங்களுக்கு மிக முக்கியமானதாக இந்த கந்தசஷ்டி விரதமும் ஒண்ணுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வேண்டுபவங்க கந்தசஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா முருகனே குழந்தையாக அவதாரம் செய்வார்னு சொல்லுவாங்க. அசைக்க முடியாத நம்பிக்கையாக பார்த்தீங்கன்னா இந்த இதே தாங்க சஷ்டியில இருந்தா அகப்பையில வரும்னு பழமொழியாக சொல்லப்பட்டிருக்கு. முசுகுந்தன் சக்கரவர்த்தி வஷ்ட முனிவரிடம் இந்த விரதம் பற்றி கேட்டறிந்து கடைபிடித்து பெரும்பயன் அடைந்தான். முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்ட பலருமே பார்த்தீங்கன்னா கடைபிடித்த விரதம் தான் இந்த சஷ்டி விரதங்க. கந்த சஷ்டி தினம் பார்த்தீங்கன்னா முதல் சூரசம்ஹாரம் வரை மிக எளிமையான சைவ உணவினை குறைத்து கொண்டு கூட நீங்க எப்போதுமே முருகனின் சிந்தனையிலே விரதம் இருக்கலாம். பொதுவாக விரத தினங்கள்ல மக்கள் சைவமாக இருந்தீங்கன்னா போதும் என்று எண்ணிக்கொண்டு பலகாரங்கள் விருப்பமாக உண்ணுறீங்க. ஆனா விரதத்தை நியமத்தோடு கூடியதாக இருப்பதே முழு பலனையும் உங்களுக்கு பெற்றுத்தருங்க.
கந்தசஷ்டி இருப்பவங்க மதியம் உச்சி வேளையில ஒரு பொழுது மட்டும் பச்சரிசி உணவு தயிர் சேர்த்து உண்ணணுமா. காலை இரவுல பால் பழங்கள் மட்டும் சாப்பிடணுமாங்க. ஆனா வயதானவங்க, நோயாளிகள் விரதத்தின் போது அவரவர் உடல்நிலைக்கேற்றவாறு நீங்க நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. இதற்கு விதிவிலக்கு உண்டுங்க. காலை மாலைன்னு இரு நேரமும் நீராடுவது ரொம்ப நல்லது. காலை மாலை வழிபாட்டின் போது அவசியம் நீங்க கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வதோ இல்லைன்னா கேட்கவோ செய்திடுங்க. 6 நாட்களும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வதும் கந்த புராணத்தை கேட்பது அவசியங்க. மலை கோயிலாக இருந்தா காலையிலும் மாலையிலும் முருகனுக்குரிய துதிகளை மனதில் ஜபித்தபடியே கிரிவலம் வருவதும் ரொம்ப நல்லது. சூரம் சம்ஹார தினத்துல அதிகாலையில எழுந்த உடனே நீராடிட்டு அவரவர் வழக்கம்படி நீங்க நெற்றுக்கு விபூதி, சந்தனம், குங்குமம் இட்டுக்கோங்க. பூஜை அறையில வழக்கமான இடத்துல திருவிளக்கினை ஏற்றி வைத்து குலதெய்வத்தை மனதார கூப்பிடுங்க. பிறகு சஷ்டி விரதம் இருந்ததன் பலன் கிட்ட அருள வேண்டுன்னு பிள்ளையாரிடம் மனதார வேண்டிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் படம் இல்லைன்னா சிறிய முருகன் விக்கிரகத்தை எடுத்து வச்சு கைகளை எடுத்துக்கொண்டு ஆறுமுகனை அகம் ஊன்றி கும்பிட்டு அன்போடு எழுந்தருள வேண்டுங்க. பின் உங்க வசதிக்கு ஏற்றபடி சந்தனம், குங்குமம், மஞ்சள், ஜவ்வாது போன்றவற்றை முருகனுடைய படம் இல்லைன்னா விக்கிரகத்திற்கு பொட்டு வைத்து பூ போட்டு அலங்காரம் செய்திடுங்க. பூஜைக்குரிய இடத்துல கோலமிட்டு அதன் மீது நீங்க விக்கிரகம் இல்லைன்னா படத்தினை வைத்துட்டு தீபம் ஒன்றினை ஏற்றி வைக்கணும். ஊதுபத்தி, சாம்பிராணி போன்றவற்றை நீங்க நறுமணம் கமல செய்யுங்க. மனம் முழுவதும் அந்த மயில் வாகனையே நினைத்தபடிதான் கந்தசஷ்டி கவசத்தையும் கந்தகுரு கவசத்தையும் கந்தர் அனுபூதி சுப்பிரமணிய புஜகன்னே உங்களுக்கு தெரிந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிந்த துதிகளை நீங்க சொல்வது ரொம்ப நல்லது. இல்லைன்னா இந்த நாளை கேளுங்க. எதுவும் இயலாதவங்க கந்தாசரணம், முருகாசரணம், கார்த்திகை பாலாசரணம் உங்களுக்கு தெரிந்தபடி சரணங்களை சொன்னாலே போதும். முன் செய்த பழிக்கு துணை முருகான்னு நாமம்னு அருணகிரிநாதரும் குறிப்பிட்டிருக்காரு. முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரத நாட்களை முடிந்தவரை நீங்க ஓ முருகான ஜபித்து நன்மை அளித்திடுங்க. நிறைவாக தீப ஆராதனை காட்டிய பின்னாடி இயன்ற நெய்வேத்தியம் செய்திடுங்க. இல்லை பாலும் பழமும் இருந்தாலும் போதுங்க, நீங்க நெய்வேத்தியமாக படைத்திடலாம். எளியோருக்கு எளிமையான கந்த கடவுள் அன்போடு அளிப்பதை ஏற்றருள்வார்னு முழு மனதோடு செய்வது ரொம்ப நல்லது. இந்த நாள மாலை நேரத்துல ஒரு சிலர் முருகப்பெருமான் கோவிலுக்கு சூரனை வதம் செய்த கோலத்தை தரிசனம் செய்துட்டு தான் திருச்செந்தூர் கடல்ல நீராடுவாங்க. மற்ற ஊர்களை அவரவர் வீட்டிலேயே நீங்க இதர நீர்நிலைகள்ல இருந்தா நீராடிட்டு ரொம்ப நல்லது. இந்த நாளை இரவு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் தரிசனம் செய்துட்டு வாங்க. முடிந்தால் மாவிளக்கு போடுங்க. பச்சரிசி சாதம் சாப்பிட்டு விரதத்தை நீங்க நிறைவு செய்துக்கலாம். வேறு சிலரோ மறுநாள் முருகன் கோவில்ல நடக்கக்கூடிய பாவாடை நெய்வேத்தியம் தரிசனம் செய்த பின்னரே சாப்பிடுவீங்க.
வேலவன் அருளால் மனப்பேறு, மகப்பேறு, நல்வாழ்வு, ஆரோக்கியம், ஆயுள், புகழ்னு செல்வம் அனைத்தும் நீங்க வேண்டிய யாவும் நிச்சயம் கைகூடி வருங்க. நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் வாழ்க்கையில நிறையும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேற வேண்டும்னா தவறாம இந்த மகா கந்தசஷ்டி விரதம் இருக்கக்கூடிய 7 நாட்கள் எளிமையான முறையில நீங்க விரதம் இருங்க. அப்படி முடியாதவங்க பார்த்தீங்கன்னா மனதார நீங்க முருகப்பெருமானிடம் இந்த 7 நாட்களில் உங்களுடைய வேண்டுதலை பார்த்தீங்கன்னா கோரிக்கையாக வச்சிங்கன்னா நிச்சயம் முருகனின் அருளால் நிறைவேறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓ முருகா போற்றி எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.